சரியாக இன்னும் முப்பது நாட்கள் உங்கள் இலக்கை தொடுவதற்கு. அந்த முப்பது நாட்களிலும் தொடர்ந்து ஏழு அலகுகளிலிருந்து அத்தனை தலைப்புகளையும் உங்களுக்காக வழங்குகிறது தென்பரை இலவச பயிற்சி மையம் வலையொலி அலைவரிசை. தொடர்ந்து இணைந்திருங்கள். அலகு ஒன்றிலே லகர லகர ழகர வேறுபாடு. ல ஹ ல எழுத்துகள் இவை எப்போ எவ்வாறு பிறக்கிறது? ல நாவினுடைய இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இது வா போல இருப்பதால் வகர லகரம் என்று சொல்கிறோம். மேல் நோக்கிய லகரம் என்றும் குறிப்பிடலாம். ஹ நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் ழகரம் தோன்றும். லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கும். இது தமிழுக்கே சிறப்பானதால் சிறப்பு ழகரம் என்றும், மா போல இருப்பதால் மகர ழகரம் என்றும் அழைக்கிறோம். ல நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றுகிறது. இதனை பொது லகரம் என்றும் நா போல இருப்பதால் நகர லகரம் என்றும் அழைக்கிறோம். பொருள் வேறுபாடு. விலை, இலை, விலை. விலை பொருளினுடைய மதிப்பு, இலை செடியின் இலை, விளை உண்டாக்குதல் விளைவித்தல், இலை மெலிந்து போதல், விழை விரும்பு விரும்புதல் விழைதல், இழை நூல் இழை, அது பருத்தி நூல், அந்தமாரி நூல் இழைத்தல் அந்த பொருளில் இது வரும். இது சார்ந்த வினாக்கள் வந்து தொடர்ந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வில் கேட்கப்பட்டு வருகிறது. குரூப் டூ ரெண்டாயிரத்தி பதினெட்டு கேட்கப்பட்ட வினா கிளி கிழி கிளி, இதற்கான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்யணும்னு கேட்டிருக்காங்க. இப்போ கிளி அப்படிங்கிறது பொது லகரத்தில் பார்த்தோம்னா ஒரு பறவைன்னு தரும். அதே போல் சிறப்பு லகரத்தில் கிழின்னு பார்த்தோம்னா கிழித்தல் அப்படிங்கிறது. இது ரெண்டையும் தெரிந்தாலே நாம் வந்து தேர்வு தெரிவை வந்து முடிவு செய்திடலாம். தெரிவு வந்து ஆ, அதாவது கிளினா பயமூட்டுதல், பயம், கிழித்தல் ஒரு பறவை. குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கேள்வி சூழ் சூழ் சூழ். இப்போ சூழ் கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவோம். கதிர் நெற்கதிரை வந்து சூழ் கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது சூழ்னா கற்பம் அந்த பொருளில் வரும். சூழ்தல் சுற்றம் சூழ்தல் சுற்று, சூழ் சூளுரைத்தல் சபதம் அந்த பொருளில் இதை நாம் பொருத்தி காமிக்கலாம். அதே போல் குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கேள்வி பொருத்துகளை கேட்டிருக்கிறாங்க. அலை கலை தலை இலை.
இதில் நான்கு தெரிவுகள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த அலை அப்படிங்கிறதுக்கான பொருள் நமக்கு தெரிந்தாலே நாலுலேருந்து நம்ம எளிதாக அந்த தெரிவை நம்ம வந்து முடிவு செய்திடலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? அலை அப்படிங்கிறது வந்து நம்ம பொருள்கோளில் படித்திருப்போம், அலை மாதிரி மாப்பு பொருள்கோள்னு. அப்படின்னா அது புற்றில் பாம்பு உள்ளுக்குள்ளே போயிட்டு திரும்பி வர்ற மாதிரி அந்த அடிகள் திரும்ப வரும் அப்படிங்கிறது நம்ம அதை பொருத்தி பார்த்துருப்போம். அப்போ அந்த அலை அப்படிங்க அலை மாதிரி அப்படின்னாலே புற்றுங்கிறது நமக்கு ஞாபகம் இருந்துச்சுனாக்கா அலைனா புற்று, மூன்றாவது பொருந்தும். அந்த நான்கு தெரிவுகள்லையும் ஏக்கு வந்து மூன்றாக மூன்றாவது தெரிவு கொடுத்துருக்கு, அந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும். அது தெரிந்தாலே இதற்கு விடையை நாம் வந்து எளிதாக நம்ம முடிவு செஞ்சிடலாம். இப்போ அலைனா புற்று, கலைனா நீக்குதல், ரெண்டு அதே தான் கொடுத்துருக்கோம். தலை விலங்கு, இலைனா இழைத்தல், முன்னாடி நம்ம பொருளில் பார்த்துருக்கோம். அப்போ இவ்வாறு பொருத்தி நம்ம எளிதாக இதுக்கு விடையை நம்ம கொடுத்துடலாம். அதற்கு அடுத்ததாக குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கேட்கப்பட்ட கேள்வி, அலை அழை ரெண்டுக்கும் பொருள் கேட்டிருக்கிறாங்க. அலைனா கடல் அலை நமக்கு தெரிஞ்ச விஷயம். அழை அழைப்பிதழ், அழைத்தல், வரவழைத்தல் அந்த பொருள் இருக்குது. இது போன்று தொடர்ந்து ஒவ்வொரு வினாத்தாளையும் நிறைய கேள்விகள் இந்த பகுதியிலிருந்து கேட்கப்படுகிறது. அதனால் இதை நாம் சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக சரியான மதிப்பெண்ணை நாம் பெறுவதற்கு வழிகாட்டியாக இந்த பகுதி இருக்கும். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். நிறைய தகவல்கள் உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது. எனவே நமது சேனலை அவசியம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பகுதியில் பதிவு செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கு தேவையாக இருந்தால் பகிர்ந்தளியுங்கள். வணக்கம், நன்றி.